ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வெளியில் போகணும்னு சொல்லி கிளம்பி ரெடியாகி போயிட்டுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பார்த்தோம்னா தூரமாக நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து இருக்கார் பாருங்கள். ஏற்கனவே இவர் நம்மளை கண்டு பயந்து ஓடினவர். உங்களுக்கு போன வீடியோவில் போட்டிருப்பேன். நான் இந்த பூனை ரொம்ப க்யூட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படியாவது இவங்க இதுக்கிட்ட போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், அப்படி இல்லைன்னா இதை கையிலையாவது பிடிக்கணும்னு நினச்சிட்டு நான் போகும்போது அது போன டைம் ஓடிடுச்சு. இந்த டைம் வந்து ரொம்ப சாதுவாக படுத்திருக்கு. சரி, அவர்கிட்ட போய் ஒரு வீடியோ எடுக்கும்போது என்னை பார்த்து மியாவுன்னு சத்தம் போட்டுச்சு. நல்லா இருந்துச்சு. தொட்டு பார்க்கலான்னு ஒரு ஆசை. எவ்வளோ புசு புசுன்னு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொட்டு பார்க்கலான்னு சொல்லி என்ன செஞ்சேன், கீழே குனிஞ்சு கையை மெதுவாக கொண்டு போய் ஃபஸ்ட்டு அதுக்கிட்ட வச்சேன். நல்லா அது ரொம்ப என்கிட்ட ரொம்ப ஐயோ என்னை யாருடா வந்து தூக்க மாட்டாங்கன்னு என்னை வந்து கூப்பிட்ட மாதிரியே இருந்தது. அனுபவமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். Thank you.